அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேரு Nurul Fatina. அல்லாஹ் வந்து இந்த உலகத்துக்கு நிறையா நபிமார்கள் அனுப்பியிருக்கான். அதில் ஒரு நபி இறுதி நபியானா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி, இறுதி நபி. நான் குரான்ல வந்து அல்லாஹ் மொத்தம் 25 நபிமார்களை பற்றி குறிப்பிட்டு சொல்லி வச்சிருக்கான். அதில் ஒரு நபி யாரை பற்றி சொல்ல போறேன்னா முகமது நபி யூனிஸ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்ல போறேன். அல்லாஹ் வந்து யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம ஈராக்குன்னு ஒரு நாடுக்கு அனுப்பி விட்டான். அதில் நைனுவான்னு ஒரு ஊருக்கு அனுப்பி விட்டான். அங்கே அந்த ஊரில் 1 லட்சம் மக்கள் இருந்தாங்க. அவங்களாம் சிலையவே வணங்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் சிலையை வளர்க்காதீங்க, அல்லாவை வணங்குங்க. எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்துறாங்க, யாருமே அவங்க பேச்ச கேட்கல. கேட்காம இருந்தப்ப பல நாளாயிடுச்சு, பல வருஷம் ஆயிடுச்சு, வெறுத்து போயிட்டாங்க. அல்லாவோட கட்டளை இல்லாமல் அவங்க ஊரை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கடல்ல போட்டு இருந்துச்சு. அந்த போட்டில் நிறையா மக்கள் இருந்தாங்க. அந்த கப்பல் எங்கே போகுதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த கப்பல் எங்கே போகுதோ அங்கே நம்ம இறங்கி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பலில் ஏறி போனோன்னே அதுக்கப்புறம் நடுக்கடல் வந்துருச்சு. கொஞ்சம் ஆடிச்சு. அதுக்கப்புறம் அந்த கப்பலில் இருக்கிறவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, என்ன யாராச்சும் ஒருத்தவங்க இந்த கப்பலை விட்டு குதிச்சுட்டா இந்த கப்பல் நேராக போவோம் அப்படின்னு முடிவு எடுத்துக்கிட்டாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க பேரை எழுதி எழுதி சீட்டு குலுக்கி போட்டாங்க. அதில் ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தா யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அல்ல அந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க குதிச்சுட்டாங்க. குதிச்சோன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கா, நபி குதிப்பாங்க.
மீன்ட்ட சொல்லியிருக்கான், நபி குதிப்பாங்க, நீ வந்து கடிக்காம சும்மா முழுசா முழுங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அல்லா. அதுக்கப்புறம் குதிச்சோன்னே பெரிய மீன் வந்துச்சு, வந்து கடிக்காம சும்மா முழுசா முழுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்படி பாவ மன்னிப்பு கேட்காம இருந்தாங்களாம். அல்ல அவங்க வந்து நிறையா தொழுது நிறையா துவா கேட்டு பாவ மன்னிப்பு என்ன பாவ மன்னிப்பு கேட்டாங்க? லா இலாஹா இல்லாந்த சுகுபனக்க இன்னி கும்தும் மினலாலலீன் துவா கேட்டாங்க. அதுக்கு மீனிங் என்னன்னா, வழக்கத்தில் கூறியவன் அல்லாவை தவிர வேற யாரும் இல்லை, நீ மிக தூய்மையான அவன், நான் அநியாயம் காரணாலே நான் ஒருவரா ஆய்விட்டேன். அப்படி அவங்க பாவ மன்னிப்பு கேட்காம இருந்தாங்கன்னா மறுமை நாள் வரைக்கும் அந்த மீனோட வயிற்றுலயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாவ மன்னிப்பு கேட்டோன்னே மன்னிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் நபியை மன்னிச்சிட்டேன், நீ போய் அவங்கள அந்த ஓரத்தில் போய் துப்பிடு, கடல் ஓரத்தில் போய் துப்பிடு அப்படின்னு சொன்னாங்க நல்லா. அதுக்கப்புறம் அது அந்த கடல் ஓரத்துக்கு போய் துப்பிருச்சு. அதுக்கப்புறம் அப்போ தான் தெரியுது அவங்களுக்கு இங்கேன்னு என்ன தெரியுதுன்னா, நல்லா வந்து நம்மனா சாதாரண மனிதர்கள் தானே,
மனிதர் நபிமார்களுக்கே.
நபிமார்களுக்கே இப்படி ஒரு தண்டனை கொடுக்குறாங்கன்னா அப்போ நாமனா சாதாரண மனுஷங்க தானே, நம்மளுக்குனா எப்படி ஒரு தண்டனை கொடுத்துருப்பான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்? தொழுது.
அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிட்டாங்க. அவங்க சும்மா சொன்னாங்க, நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும்.